இந்த அமுதாவை மன்னிச்சு மன்னிச்சு விட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அதனோட விளைவாக தான் இப்போது யாழினியையும் யாழினியோட வயிற்றுல இருந்த அந்த குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்காக இவ்வளோ மிகப்பெரிய திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவ தீட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தான். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌரி செஞ்ச ஒரு நல்ல வேலையால் இப்போது நம்ம யாழினியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறேன், இனியா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாத்தையுமே பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பயங்கர கோவத்தோட யாழினி இருந்துட்டு இப்போது இனியாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இனியாவுக்கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னோடனே ஆதாரம் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உடனே விக்ரம் கிட்ட சொல்கிறாங்க, அந்த அமுதா சித்தியை நம்ம சும்மா விடக்கூடாதுங்க, ஏன்னா இல யாழினியையும் அதே மாதிரி யாழினியோட வயிற்றுல இருந்த குழந்தை ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்காக அவ்வளோ பெரிய திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தீட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்லி இந்த அமுதாவை இப்போது அரெஸ்ட் பண்ணவும் சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்ருக்காங்க. அதே மாதிரி யாழினிக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இந்த அமுதா கொடுக்காம இருந்திருந்தா அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணிட்டு சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த அமுதா இருந்துட்டு நம்ம யாழினிக்கு கரண்ட் ஷாக் வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சது மட்டும் இல்லாமல் அதில் யாழினியும் யாழினியோட குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தை ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இறந்து போயிடணும் செத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா போயிடுச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌரி இருந்துக்கிட்டு இந்த அமுதாவுக்கு சரியான ஒரு ஷாக்கை வந்து கொடுத்துட்றாங்க. என்னதான் இந்த அமுதா அது எல்லாத்தையுமே செட் பண்ணியிருந்தாலும் கடைசியில் நம்ம கௌரி பண்ண ஒரு வேலையால், அதாவது யாழினியை காப்பாற்றணும் கௌரி தான், அதே மாதிரி இந்த அமுதாவை கரண்ட் ஷாக் வைக்க கரண்ட் ஷாக் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க வச்சதும் நம்ம கௌரி தான். ஏன்னா சரியான நேரத்தில் அவங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக யாழினியை இந்நேரம் உயிரோடவே பார்த்துருக்க முடியாது, யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தையும் உயிரோடவே பார்த்துருக்க முடியாது. காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம யாழினி கிட்ட இது எல்லாத்தையுமே சொல்லும்போது யாழினி சுத்தமாகவே நம்பிக்கையே இல்லை. ஆனால் கடைசியில் வீடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காட்டினதுக்கப்புறம் தான் நம்ம யாழினி வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நம்புகிறாங்க, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் இப்போது நம்ம யாழினி இருந்துட்டு இனியா கிட்ட சொல்லி, இனியா விக்ரம் கிட்ட சொல்லி, விக்ரம் விலங்கோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டுக்கு வந்து நிற்க ஆரம்பிச்சுறாங்க. நல்ல சிவத்துக்கிட்டையும் நடந்தது எல்லாத்தையுமே ஆதாரத்தோடு வந்து காட்டினதுக்கப்புறமா நல்ல சிவத்துக்கும் தெளிவாக புரிஞ்சு போச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், என் மருமகளுக்கும் என் மருமகளோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கும் எதுனா ஒரு ஆபத்து அப்படின்னா கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் நீ என்ன காரியம் பண்ணியிருக்க, என்னோட வாரிசை அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருக்க, விக்ரம் நீ அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் விக்ரம் வந்துட்டு பயங்கர கோவத்தோடு இருந்தது மட்டும் இல்லாமல் தன்னோட அத்தன் கூட பார்க்காம இப்போ பல்லார் பல்லார்னு கன்னத்து மேலே அற விட்டுட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. நீ காலில் விழுந்தாலும் நான் எதுவும் பண்ண மாட்டேன், அதே மாதிரி கையில் விழுந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் விட மாட்டேன், என்னோட அதாவது என் தம்பி பொண்டாட்டியோட வயிற்றுல இருக்க குழந்தையும் என் தம்பி பொண்டாட்டியுமே கொல்ல பார்க்குறியா நீ, அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.